அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக ஹிஸ்புல்லா பழி தீர்த்திருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். தொடர்ந்து தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை குறி வச்சே இஸ்ரேல் வந்து தாக்கிட்டு இருக்காங்க. அதுல கோபம் அடைந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா வெறியாட்டம் ஆடி இருக்காங்க. அதனுடைய பட்டியலை பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு கேவலமான இழிவான ஒரு காரியத்தை இப்போது ஃபத்தா கட்சியிலிருந்து முகமூத் அப்பாஸுடைய தலைமையில காசாக்குள்ள செஞ்சிருக்காங்க. பத்து பேர் வந்து உளவாளிகளாக வந்து உள்ள வந்திருக்காங்க. அவங்கள கையும் காலுமா வந்து ஹமாஸுடைய போலீஸ் பிடிச்சிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அதே போல ஈராக்குடைய தாக்குதலை ஜோர்டான் தொடர்ந்து வந்து இஸ்ரேல் மேல வர விடாம தடுத்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை ஈராக் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் சில தகவல்கள் இருக்கு, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான். வடக்கு இஸ்ரேல்ல பார்த்தா எழுநூத்தி ஐம்பது வீடுகள், அந்த குடியிருப்புகளை வந்து தரைமட்டமாக்கியிருக்காங்க ஹிஸ்புல்லா. ஐம்பது தொழிற்சாலைகளை வந்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. இவங்க வீடுகளை எல்லாம் குறி வச்சு தாக்க மாட்டாங்க, ராணுவ தளத்தை தான் குறி வச்சு தாக்குவாங்க. ஆனாலும் என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேல் தொடர்ந்து லெபனானுடைய பொதுமக்களையே தாக்குறாங்க. நேத்து கூட நாலு ஏவுகணை தாக்குதல் பண்ணி அதுல வந்து பார்த்தா நாலு பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இதனால என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு பதில் நாங்களும் கொடுப்போம், நீங்க இனிமேல் எங்க பொதுமக்களை தாக்குனா நாங்களும் தாக்குவோம், நீங்க குடியிருப்புகளை தாக்குனால் நாங்களும் தாக்குவோம்னு சொல்லி எழுநூத்தி ஐம்பது குடியிருப்புகளை வந்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. ஐம்பது தொழிற்சாலைகள் போயிருச்சு. பொருளாதாரமே ஒட்டுமொத்தமாக வடக்கு இஸ்ரேல்ல வீழ்ந்து கிடக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த தகவலை வந்து இப்ப இஸ்ரேலுடைய கான் ஊடகமே வந்து வெளியிட்டு இருக்கு. இப்ப வடக்கு இஸ்ரேலுடைய நிலைமை இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இல்லாமலும் நேத்து தனியா மூணு ராணுவ தளங்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. ராணுவ தளங்கள் தாக்குறத அவங்க குறைச்சிக்கல, ஆனாலும் இவங்க வந்து வம்படியாக போறதுனால குடியிருப்புகள் தாக்குதலும் இப்போது அதிகமாகிக் கொண்டே வருது. இது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் பார்த்தா மூணு ராணுவ தளங்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி சிப்பாய்கள் தங்கியிருந்த கட்டிடத்தை குறிவைத்து தாக்குனதுல அந்த கட்டிடம் முழுவதுமாக இடிந்திருக்கு. அதுக்குள்ள வந்து இருந்த படையே மொத்தமாக வந்து இறந்திருக்கிறதாக லெபனானுடைய தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனாலும் வந்து பார்த்தா இதை பத்தி இஸ்ரேல் மூச்சுடாம வச்சிருக்காங்க. மறுபக்கம் பார்த்தா நேற்றைய தினமே நம்ம சொன்னோம், ஈராக்ல இருந்து வந்து ட்ரோன் ஏவுறாங்க ஈலட் துறைமுக பகுதிக்கு. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது ஜோர்டான் நடுவுல இருந்து அதை தடுத்துட்டு இருக்காங்க, வர விடாம இஸ்ரேலுக்கு. இந்த வேலையை இவங்க தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்க ஈராக்னா, ஈரானுடைய அதிநவீன தொழில்நுட்பமுடைய மிக வேகமாக செல்லக்கூடிய ட்ரோன்களை உபயோகப்படுத்திருக்காங்க. அதை எந்த ஒரு அயன் டோமாலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட மூன்று ஏவுகணைகள் ஏவி இன்னைக்கு ஈழத் துறைமுகத்துல ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்காங்க ஈராக்குடைய ஹிஸ்புல்லா அணி. எப்படி வந்து லெபனான்ல ஹிஸ்புல்லா இருக்காங்களோ அவங்களுடைய இன்னொரு ஒரு குழு தான் வந்து ஈராக்லயும் இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க இப்ப கடுமையான தாக்குதலை இப்ப பண்ணிருக்காங்க.
அடுத்து இப்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்துட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே சொன்னாங்க, எஜிப்டுடைய அந்த பிலடெல்பியா எல்லையை வந்து நாங்க என்ன பண்றோம், இஸ்ரேல் போய் ஆக்கிரமிக்குது. அப்படி நாங்க இஸ்ரேல் போய் அந்த இடத்துல நாங்க ஆக்கிரமிச்சிட்டோம், ராணுவத்தை குவிச்சிட்டோம் அப்படின்னா காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் வெளியே தப்பிச்சு போக முடியாது, நாங்க ரஃபாவை தாக்கிடுவோம். ஏன்னா வந்து ரஃபா ரஃபாவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிலடெல்பியா இருக்கும். அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, அதை புடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதை எஜிப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிச்சு, கொடுக்கலன்னு சொல்லிச்சு. ஆனா கடைசியில பார்த்தா அவங்களுடைய தயவுலதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கடனை வாங்கி வச்சிருக்காங்க. அதனாலயே வந்து என்ன தெரியுதுன்னா மறைமுகமாக கொடுக்கறதுக்கு எஜிப்ட் முன் வந்திருக்காங்கன்னு தெரியுது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிலடெல்பியா பகுதிக்கு அமெரிக்காவுடைய ராணுவ தளம் கட்டப்படுதாமா. இப்ப அமெரிக்கா வந்து அங்க ராணுவ தளம் கட்டுறாங்கன்னா எப்படி வந்து பர்மிஷனே வாங்காம ஈராக்ல கட்டி இருந்தாங்களோ அதே மாதிரி கட்டுவாங்க. ஈராக்ல வந்து எவ்வளவோ பிரச்சனை எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா வெளியே போங்கடான்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அதை பத்தி தொடர்ந்து நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்ப அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, பிலடெல்பியா பகுதியில இவங்க வந்து அமெரிக்கா ஒரு ராணுவ தளம் கட்டுறேன், கட்டி நாங்க என்ன பண்றோம், இஸ்ரேலுக்கு உதவுறேன்னு சொல்றாங்க. இதுல ஒரு விஷயம் மறைந்திருக்கு. ஐஎஸ்ஐஎஸ்ஐ வந்து வளர்த்தி விடுறதே அமெரிக்கா தான். அவங்களுடைய தளங்கள்ல தான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. அப்படிதான் என்ன பண்ணாங்க, ஈராக்ல அவங்கள வளர்த்தி விட்டு ஈரான்ல போய் அடிக்க வைக்கிறது, ஈராக்ல வந்து தாக்குதல் செய்யறதுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஈராக்குடைய டமாஸ்கஸ்ல எல்லாம் வந்து பெரிய தாக்குதல் எல்லாம் நடத்தினாங்க. இது எல்லாமே ஐஎஸ்ஐஎஸ் உடைய வேலை தான். அதே மாதிரி காசாக்குள்ள ஐஎஸ்ஐஎஸ் உடைய தாக்குதலை கொண்டு வர்றதுக்காக அமெரிக்கா ராணுவ தளத்தை கட்டி அங்க ஐஎஸ்ஐஎஸ் கொண்டு வந்து அந்த ஐஎஸ்ஐஎஸ் மூலமாக வந்து காசா மக்களையும் காசால இருக்கக்கூடிய போராளிகளையும் அழிக்கிறதுக்காக வந்து இவங்க திட்டம் போடுவதாக இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. மிகவுமே அது ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். இவங்களால வந்து நேரடியாக ஜெயிக்கவே முடியாது போராடி. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, அரபு நாடுகளை எல்லாம் கொண்டு வந்து விடுறோம், சமாதான படையை கொண்டு வந்து விடுறோங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இந்த ஃபத்தா கட்சியுடைய ஆட்களை கொண்டு வந்து விட்டு அதுகளை வச்சு சண்டை போடலாம்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் கொண்டு வர்றதுக்காகவே என்ன பண்ணிருக்காங்க, இப்படி அமெரிக்காவுடைய ராணுவ தளத்தை நாங்க கட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தா எஜிப்டுடைய இறையாண்மையும் மீறினதுதான். இருந்தாலும் அவங்களும் பார்த்தா எப்படிப்பட்டவங்கன்னா இவங்க சொல்ற பேச்சை கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இதனால வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு பெரும் பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே அந்த மக்கள் நிறைய கஷ்டத்துல இருக்காங்க. அந்த பயங்கரவாத ஐஎஸ்ஐஎஸும் அங்க வந்துருச்சுன்னா எப்ப எந்த நேரத்துல வந்து எந்த வெடி என்ன வெடி விபத்து ஏற்படும்லாம் நமக்கு தெரியாது. இப்ப ஈரான்லயே பார்த்தோம், ஒரே வெடி விபத்து, ஆனா வந்து நூத்துக்கணக்கான பேர் இறந்தாங்க. நல்லா இருந்தாங்க, அங்க போரும் இல்ல, எதுவுமே இல்ல, ஆனாலும் வந்து அங்க ஒரு இறப்பு. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தா ஐஎஸ்ஐஎஸ். இந்த மாதிரியான காரியத்தை தான் பண்ணுவாங்க. இப்ப ரஷ்யால ஒண்ணு நடந்துச்சு, அங்கேயும் நூத்துக்கணக்கான பேர் வந்து இப்ப பலியானாங்க. இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம நியூஸ்ல சொல்லியிருந்தோம் அதை பத்தி கூட நம்ம வீடியோல. அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்த்தாலும் ஐஎஸ்ஐஎஸ் தான் இருக்காங்க, ஐஎஸ்ஐஎஸ் தான் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த பயங்கரவாதிகளை வளர்த்தி விட்டு அவங்க மூலியமாக வந்து காரியத்தை சாதிக்கிறதுக்காகத்தான் இப்ப அங்க ராணுவ தளம் வரதாக வந்து சொல்லப்படுது.
இப்படிதான் ஒரு திட்டம் போட்டு என்ன பண்ணிருக்காங்க, சைப்ரஸ்ல இருந்து நாங்க உணவு கொண்டு வரோம், நாங்க மிதக்கக்கூடிய பாலத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்தாங்க. அமெரிக்காவுக்கும் இந்த போருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியே காமிச்சுப்பாங்க. ஆனா பார்த்தா காசாவுடைய ஒரு எல்லையில வடக்கு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து மிதக்கக்கூடிய துறைமுகத்தை கட்டுறோம்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, வெளியே போகக்கூடிய அந்த ரஃபாவை தாண்டி போகக்கூடிய பகுதியில பிலடெல்பியாவையும் பிடிக்க போறாங்க. அப்படி எல்லா பக்கமும் யார் பிடிச்சிட்டு இருக்கான்னு பார்த்தா அமெரிக்காவுடைய ராணுவம் தான். கேட்டா காசாவுக்கு உதவி செய்ய வரோங்கிறாங்க, அந்த மக்களை நாங்க காப்பாத்துறோங்கிறாங்க. ஆனா எல்லாமே போய் ஏன் வந்து தரை வழியாக உணவுகளை கொடுக்காம இருக்காங்க? உணவுகள் தரை வழியா வந்தா இவங்க உள்ளக்குள்ள வர முடியாது. அதனாலதான் சைப்ரஸ் மூலமா நாங்க கொடுக்குறோம்னு சொல்றது. சைப்ரஸும் அமெரிக்காவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அமெரிக்கா சொல்றதை செய்யறதுக்கு அந்த சைப்ரஸ் இருந்துட்டு இருக்குதோ தவிர அவங்க அந்த நாடு வந்து உணவு கொடுக்குது அப்படிங்கிறதே வந்து காசா மேல இருக்கக்கூடிய அக்கறையில இல்ல. அங்க அமெரிக்கா ராணுவத்தை உள்ள கொண்டு வரதுக்கான வழியாக அந்த பக்கம் இருந்து சைப்ரஸ் உணவு கொடுக்குமாமா, இங்கிருந்து வந்து அவங்க அதை வாங்கி கொண்டு போய் காசா மக்களை கொடுப்பாங்களாமா. ஆனா அங்கேயே இருக்கக்கூடிய தரை வழி இவங்க திறந்து விட மாட்டாங்களாமா. அது வந்து செய்ய முடியாத ஒரு காரியம் மாதிரியும் இஸ்ரேல் வந்து அதுக்கு சம்மதிக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க அமெரிக்கா தான் எல்லாமே செய்து அதுக்கு வந்து பார்த்தா எல்லாரும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் அங்க பாக்கியா இருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ சூழ்ச்சிகளை இவங்க இதுக்கு முன்னாடியும் செஞ்சிருக்காங்க, எத்தனையோ நாடுகள்ல செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க தோத்து போன வரலாறுலாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி இதுலயும் அவங்க தோத்து போகக்கூடிய நிலைமைதான் ஏற்படும். அந்த அளவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் உறுதியா இருக்காங்க. இதே நேரத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா ஈரானை போய் வம்பிழுத்துக்கிட்டே வராங்க. இப்ப டமாஸ்கஸ்ல இருந்த என்ன பண்ணிருக்காங்க, ஐஆர்ஜிசியை சேர்ந்த அங்கிருந்த ஒரு படையை வந்து அழிச்சிருக்காங்க. அதுல ஒரு ஐந்து பேர் கிட்டத்தட்ட வந்து இறந்திருக்காங்க. அதுல முக்கியமான கமாண்டர்லாம் இருந்திருக்காங்க. எதுக்கு இந்த இஸ்ரேலுக்கு தேவையில்லாத வேலைன்னு பார்த்தா இப்ப அவங்கள வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்க. நாங்க சுத்தமா தோத்துட்டோம், இனி நாங்க வந்து போரை நிறுத்தணும்னா காசாக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. பேச்சுவார்த்தை போய் பார்த்துட்டோம், பிணை கைதிகளே தரமாட்டேன்ட்டாங்க, போரை நாங்க நிறுத்துறோம், நிரந்தர நிறுத்தம் வராதவரையும் தரமாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானை கொண்டு வந்து உள்ள விட்டோம்னா இப்ப நம்ம போரை நிறுத்தினாலும் என்ன ஆயிராது, நம்ம வந்து காசாவை பத்தி ஈரானை கொண்டு வந்து உள்ள விட்டு அவங்களையும் அடிக்க விட்டுட்டோம்னா அப்படியே சண்டையில வந்து அமெரிக்காவை இழுத்து விட்டு அப்படியே வந்து பிரச்சனையை மாத்தி விட்டுறலாம், திசை மாத்தி விட்டுறலாம். அப்ப வந்து காசா காசாவுடைய சுதந்திரம் அப்படிங்கிற பேச்சே வராம போயிடணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை இப்ப வந்து போய் ஈரானை போய் வம்பிழுக்கிறாங்க. ஈரானை வம்பிழுக்கிற அளவுக்கு தெம்பெல்லாம் இவங்களுக்கு இல்ல. இவங்களால லெபனான்ட்டையும் அடி வாங்க முடியல, ஹவுதிகள்ட்டையும் அடி வாங்க முடியல, சிரியாட்டையும் அடி வாங்க முடியல, ஹமாஸ்டையும் அடி வாங்க முடியல. வாங்குறதெல்லாம் அடிதான், பத்தாவதுக்கு போய் இன்னொரு கையும் இழுக்கிறதுக்கு காரணம் கடைசிக்கு அந்த பிரச்சனையை வந்து திசை திருப்புறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஈரான் வந்து பதிலுக்கு பதில் கொடுத்தாலும் போர் அப்படிங்கிற மாதிரி அவங்க இறங்குறது இல்ல, புரிஞ்சு வந்து விலகி நின்று இருக்காங்க. ஏன்னா அவங்கதான் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற நாடுகளா இருந்தா கூட ஏதாவது பண்ணிருவாங்க. ஈரான் தான் வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஹவுதி, லெபனானு, ஹமாஸுங்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துட்டு இருக்காங்க. இவங்க வேணும் தான் வம்புக்கு இழுக்கிறாங்க, நம்ம போய் வந்து காரியத்தை காரியத்தை கெடுத்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து உறுதியாகத்தான் இருக்காங்க. பாருங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு. அந்த ஒரு சின்ன பகுதியில அங்க இருக்கக்கூடிய இருபத்தி நாலு லட்சம் மக்களுக்கு எவ்வளோலாம் அநியாயம் இழைக்க முடியுமோ அத்தனை அநியாயம் இழைத்து விட்டு இவங்க தான் வந்து சர்வதேச லெவல்ல வந்து மனித நேயத்தை பத்தி பேசக்கூடிய, மனித உரிமையை பத்தி பேசக்கூடிய ஆட்களாக வந்து பெருமை பேசிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுடைய விஷயத்துல உக்ரைன்ல நடந்ததுக்கு ரஷ்யாவை அந்த சாடு சாடுனாங்க. ஆனா கடைசியில பார்த்தா காசால அதே வேலையை தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யாவிலையாவது வந்து ராணுவத்துக்கும் ராணுவத்துக்கும் நடுவுல போர் நடந்துச்சு, இங்க பொதுமக்களை போட்டு தாக்கி கொண்டுட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் கேட்டா கேட்டாவே கடுப்பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம். அதாவது ஃபத்தா கட்சி இருக்குதே, முகமது அப்பாஸ் உடையது, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பத்து நபர்களை நேத்து ட்ரக்குகள் உள்ள வரும்போது உள்ள அனுப்பியிருக்காங்க. உளவாளிகள் மாதிரியான ஒரு பத்து நபர்களை எதற்காக அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்காகட்டும், பாலஸ்தீன மக்களுக்காகட்டும், அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பூர்வீக பழங்குடியினர் இருக்காங்களே அவங்களுக்குள்ள சண்டையை கொண்டு வரலாம், பிரிச்சு விட்டு வரலாங்கிறதுக்காக இந்த ஒரு பத்து பேர்த்த அனுப்பியிருக்காங்க. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து உதவுறதுக்காகத்தான் வந்தோம், நாங்க நல்ல எண்ணத்தோட தான் வந்தோம்லாம் சொல்றாங்க. பத்து பேர் வந்திருக்காங்க. அதுல ஆறு பேரை பிடிச்சிட்டதாகவும் நாலு பேரை தேடுறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு தகவல் பார்க்கும்போது பத்து பேருமே பிடிச்சதாக இப்ப சொல்றாங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல உறுதி செய்யலாம். ஆனா பிடிச்சவங்க என்ன பண்ணிருக்காங்க, காசாவுடைய போலீஸ் இந்த மாதிரி வந்து பிரிவினை உண்டு பண்றவங்களே நாங்க விட மாட்டோம்னு சொல்லி வார்னிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபத்தா கட்சிக்கு தேவையில்லாத வேலை. இந்த இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து ஃபத்தா கட்சியுடைய ஆளுகளை கொண்டு வந்து நாங்க உள்ள இறக்குறோங்கிறாங்க. எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னா, நம்ம கண்ணை நம்ம விரலை வச்சே குத்துற மாதிரி முஸ்லீமான ஆட்களை வச்சு, முஸ்லீமான நாடுகளை வச்சு, இந்த ஆட்களை வச்சே வந்து அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு பிரச்சனையை மூட்டி விட்டு இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறது, இதே தான் வந்து பார்த்தா எப்போதுமே நடந்து கொண்டு இருக்கு. இப்ப வந்து பார்த்தா அன்னைக்குதான் வந்து நாங்க வந்து சுதந்திரத்துக்கு போராடுவோம் அப்படி இப்படின்றாங்க. இப்ப பார்த்தா ஃபத்தா கட்சி என்ன பண்றாங்க, மறுபடியும் அவங்களும் வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டே வந்து ஹமாஸ் வந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆட்சியை கைப்பற்றாங்க. கைப்பற்றினதுக்கு அப்புறம் என்ன ஆயிருது, இரண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒரு சமரச சமரச பேச்சுவார்த்தை போய் ஒருங்கிணைந்த பாலஸ்தீனத்தை வந்து உண்டாக்குறாங்க. அப்ப வந்து ஃபத்தா கட்சி இணைந்து கொள்ளுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்க்கும்போது இப்ப என்ன ஆயிருக்கு, இப்ப வந்து மஹமூத் அப்பாஸ் அவர்கள் அந்த ஃபத்தா கட்சி தனியா செயல்பட்டு இருக்கு. இவங்கள்ட்ட எதுவுமே கேட்கறது இல்ல. அவங்க பாட்டு ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, ஆட்சி அமைச்சுக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நாட்டுக்கு வந்து இவருதான் வந்து முதலாளி மாதிரி தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காரு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன்.